நாளை மஹ்ஷருடைய நிலையெல்லாம் நினைத்து நினைத்து பார்த்து இந்த உலகத்திலே நாங்கள் எங்களுடைய அமல்களை சரி செய்வதற்குண்டான பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், மினாவிலே, அரஃபாவிலே, முஸ்தலிஃபாவிலே, மீண்டும் மினாவிலே தங்கக்கூடிய இந்த அமல்களை எல்லாம் யா அல்லாஹ் முழுமையான முறையிலே, நல்ல முறையிலே, இஹ்லாஸோடு, பக்குவத்தோடு யா அல்லாஹ் தக்வாவோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
மிக மிக முக்கியமான இந்த நாட்களிலே நாங்கள் நாங்கள் எங்களுடைய அமல்களை வீணாக்கி விடாமல், எங்களுடைய பேச்சுக்கள் நாடே, எங்களுடைய வார்த்தைகள் நாடே, எங்களுடைய எண்ணங்களினாலே, எங்களுடைய செயல்களினாலே நாங்கள் வீணாக்கி விடாமல் யா அல்லாஹ் இந்த அமல்களை பரிபூர்ணமாக பக்குவமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் கேட்கக்கூடிய துஆக்களை கபூல் செய்து அருள் புரிவாயாக.
ஆமீன்.
குறிப்பாக நாளைய தினம் அரஃபாவுடைய தினத்திலே நாங்கள் அதிகமாக துஆ கேட்பதற்கும் மனமுருகி கேட்பதற்கும் எங்களுடைய பாவங்களை எல்லாம் நாங்கள் நினைத்து நினைத்து வருந்தி வேதனையுடன் எங்களை யா அல்லாஹ் எங்களுடைய பிழைகளை பொறுத்துக் கொள்வதற்கு நீ எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடிய அந்த பொன்னான நாளிலே எங்களை நாங்கள் அதிகமாக துஆவிலே ஈடுபடுத்தக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய இந்த பஷாரத் ஹஜ் சர்வீஸ் என்ற இந்த குழுமத்திலே வந்திருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் இந்த ஹஜ்ஜுடைய அமல்களை நிறைவாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இதில் எத்தனையோ சாலிஹான அடியார்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பொருட்டினால் அனைவருடைய ஹஜ்ஜுகளையும் யா அல்லாஹ் மக்பூலாக மப்ரூராக ஆக்கி அருள் புரிவாயாக.
ஆமீன்.
ரப்பே ரஹ்மானே, கிருபையுள்ளவனே, இந்த ஹஜ் சர்வீஸை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஹாஜியார் அவர்களுக்கு எல்லா விதமான உடல் ஆபியத்தையும் ராகத்தையும் வளங்களையும் யா அல்லாஹ் நிறைவாக தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த சர்வீஸின் மூலமாக ஒவ்வொரு வருடமும் யா அல்லாஹ் அதிகமான ஹாஜிகள் வந்து ஹஜ்ஜை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
ரப்பே ரஹ்மானே, இந்த துஆவை உன்னுடைய ஃபضல் கரமினாலே கபூல் செய்து அருள் புரிவாயாக.
ஆமீன்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டினாலே கபூல் செய்து அருள் புரிவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصل على النبي محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
ولا محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد.
صلى الله على محمد.